இந்த தியான ஸ்லோகம் பேப்பர் உங்ககிட்ட வந்திருக்கும். ரெகுலராகவே சேர்ந்தே சொல்லலாம். நான் சொல்லி வாங்கி சொன்னால் இதுக்கே ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும். ரெகுலராகவே by in in due course உங்களுக்கு பழகிடும். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்ரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா.
நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். சச்சிதானந்தரூபாய கிருஷ்ணாய கிளிஷ்டகாரிணே நமோ வேதாந்த வேத்யாய குரவே புத்திசாட்சினே. மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபாதமஹம் வந்தே பரமானந்தமாதவம். அச்சதுர்வதனோ பிரம்மா த்விபாஹுரபரோ ஹரிஹ அபாலலோச்சன சம்புః பகவான் பாதராயணः. கிருஷ்ணத்வைபாயனம் வியாசம் சர்வலோகஹிதே ரதம் வேதாப்ஜபாஸ்கரம் வந்தே சமாதிநிலயம் முனிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாசிஷ்டாய நமோ நமஹ. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சார்யமத்யமாம் அஸ்மதாச்சார்யபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். மகாபாரதமாக்யானம் கிருதம் வியாசேன தீமதா நாராயணேன புரோக்தம் ஹி தத்சர்வம் முக்திமிச்சதா.
ஸ்ரேயப்பதியாகிய பகவான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு நமஸ்காரம். விக்ன விநாயகனுக்கு நமஸ்காரம். பகவான் வேதவியாசருக்கு நமஸ்காரம். இந்த மகாபாரதத்தை உருக்குலையாம இந்த கிரந்தத்தை இத்தனை ஆயிரம் காண்டுக ஆண்டு காலமாக நம் வரை இதை கொடுத்த எல்லா ரிஷிகளுக்கும், எல்லா ஆச்சாரியர்களுக்கும், எல்லா சான்றோர்களுக்கும், எல்லா உரையாசிரியர்களுக்கும் நமஸ்காரம். இந்த ஆர்ஷ பரம்பரையில மாணவர்களுக்காக இந்த கிரந்தத்தை, இதனுடைய தாத்பரியத்தை எடுத்துரைத்த பூஜ்ய சுவாமி தயானந்த சரஸ்வதிக்கு நமஸ்காரம். இந்த மகாபாரத கிரந்தத்தை இன்னைக்கு உங்க முன்னாடி இங்கே நான் உட்கார்ந்து சொல்வதற்கு என்னை பாத்திரமாக்கிய என்னுடைய குருநாதருக்கு நமஸ்காரம். ஜெய அப்படிங்கிறது இந்த மகாபாரத கிரந்தத்தினுடைய பெயர். இதை தான் முதல்ல வியாசர் வைத்தார். இந்த கிரந்தத்தினுடைய பெயர், அதுக்கப்புறம் இந்த கிரந்தத்துக்கு இதை பற்றின கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன் இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்னைக்கு கதைக்குள்ளே போக முடியாது. இன்னைக்கு கதைக்குள்ளே போனோம் அப்படின்னாக்க இன்ட்ரொடக்ஷனை இன்னைக்கு பார்க்காம அடுத்த கிளாஸில் கூட பார்க்கலாம். நீங்கள் என்ன சொல்கிறீள்? கதைக்கு போயிடலாமா இல்லை இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு இன்னைக்கு டின்னர் சாப்பிட்டுட்டு ஆற்றுக்கு போயிடுறோம் Ji? I am okay with both. கதை தான் வந்து நிறையா பேருக்கு காதில் விழறது இல்லையா? ஸோ கதையை ஆரம்பிப்போமாக. இந்த இப்போ நான் சொல்கிற வார்த்தையை எனக்கு அப்புறம் வாங்கி சொல்லணும். ஒரே ஒரு தடவை சொன்னால் போகிறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நம பிதாமகாய. ஓம் நம பிரஜாபதிப்யஹ. ஓம் நம கிருஷ்ணத்வைபாயனாய. ஓம் நம சர்வ விக்ன விநாயகேப்யஹ. அப்படி சொல்லி தான் இந்த மகாபாரத கிரந்தமானது ஆரம்பிக்கிறது. இந்த கதை யாரு சொன்ன கதை அப்படின்னாக்க, தன் கண்முன்னே பிறந்து வளர்ந்து பெரிய ஆளாகி அதற்கப்புறம் ஸ்வர்காரோகணம் சென்ற தன்னுடைய பேரக்குழந்தைகளை பற்றி தாத்தா சொன்ன கதை. அதுதான் இந்த மகாபாரத கதை. இந்த கதை எங்க ஆரம்பிக்கிறது அப்படின்னாக்க, ஒரு அடர்த்தியான காடு. அந்த அடர்த்தியான காடு ஒரு ரொம்ப அற்புதமான தீர்த்த கஷேத்திரத்துல இருக்கிற காடு. அந்த தீர்த்த கஷேத்திரத்துக்கு பேரு நைமிஷாரண்யம்னு பேரு. நைமிஷாரண்யத்துல ஒரு குரூப் ஆஃப் ரிஷிகள் இருக்கா. அந்த ரிஷிகளுக்கு பேரு சௌனக ரிஷிகள் அப்படின்னு பேர். அந்த சௌனக ரிஷிகள்லாம் சேர்ந்து பன்னெண்டு வருஷமா ஒரு யாகம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. தொடர்ந்து நடக்கிற யாகம், பன்னெண்டு வருஷமா தொடர்ந்து நடக்கிற யாகம். அந்த யாகத்துக்கு பேரு சத்திர யாகம்னு பேர். பன்னெண்டு வருஷமா நடந்துட்டு இருக்கு. இந்த யாகத்துக்கு ஒருத்தர் என்டர் பண்றார். அந்த யாகம் நடக்கிறச்ச அவர் யாரு அப்படின்னாக்க லோமஹர்ஷணர். லோமஹர்ஷணஹ சமஸ்கிருதத்துல சொன்னா, தமிழ்ல சொன்னா ரோ லோமஹர்ஷணர் அப்படின்னு சொல்லுவா. லோமஹர்ஷணரினுடைய மகன் உக்ரஸ்ரவஹா. உக்ரஸ்ரவஹா அவர் வந்து சூத்த குலத்தை சேர்ந்தவர். அதனால அவருக்கு சௌதி என்ற ஒரு பெயர் இருக்கு. இது ஷார்ட் நேம் இல்லையா? இப்போல்லாம் வந்து பெருசா பேர் வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, உக்ரஸ்ரவாஹா அப்படின்னு வச்சுட்டானா குட்டியா சின்னதா சொல்லுங்கன்னு சௌதி. சூத்த குலம் அப்படிங்கிறது என்ன குலம் அப்படின்னா, அவள்லாம் வந்து ரொம்ப பெரிய பௌராணிக்கா, நிறைய வித்வத்து கொண்டவா. பௌராணிக்கானா புராண கதைகளை சொல்வதில் வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட். அது மட்டும் இல்லை, அதை வந்து கவர்ச்சியாக சொல்லக்கூடிய, அது அந்த கிரிப்பிங்காக இருக்குல்ல, கேட்குறவாளுடைய அட்டென்ஷன் வந்து கொஞ்சம் கூட விலகாதபடிக்கு அவளை அப்படியே அந்த கதைக்குள்ள ஆழ்த்துற மாதிரி ரொம்ப அற்புதமாக அந்த கதையும் அந்த கதைக்குள்ள இருக்கிற வேல்யூஸையும் வந்து பியூட்டிஃபுல்லாக எடுத்து சொல்லக்கூடிய அந்த குலத்தை சேர்ந்தவர். பொதுவாக வந்து இந்த சூத்த குலத்தை சேர்ந்த இந்த சௌத்திங்கிற பௌராணிகர்கள்லாம் வந்து ராஜாக்களுக்கு கதை சொல்றவ. ஓகே, அந்த குலத்தை சேர்ந்தவர் உக்ரஸ்ரவாஹா. இந்த மகாபாரதத்துல நிறைய கேரக்டர்ஸ் வரும். என்ன இங்கே சீனியர்ஸ் எல்லாம் இருக்கா? உங்களுக்கு ஏற்கனவே ரெண்டரை வருஷமா மகாபாரதம் படித்த சீனியர்ஸ் இருக்கா? கை தூக்குங்க. ஆமாம், ஸோ சீனியர்ஸ் கை கிட்ட போடு. நீங்கள் வந்து உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னா அதெல்லாம் ப்ராம்ப்ட் பண்ணக்கூடாது, உங்கள் ஜூனியர்ஸ் எல்லாம் படிக்கணும், சரியா? அதனால் என்ன பண்ணணும், உங்களுக்கு என்ன வேலைன்னா மகாபாரதத்தில் எக்கச்சக்க கேரக்டரிஸ்டிக்ஸ் கேரக்டர்ஸ் வரும், அதோட லிஸ்ட் எடுக்கணும், சரியா? அதோட லிஸ்ட் எடுக்கணும். அப்புறம் அதை ஃபேர் காப்பி பண்ணி நீங்கள் வந்து கொடுத்தேன்னா நாங்கள் ஃபோட்டோ எடுத்து குரூப்பில் போடுவோம், சரியா? ஸோ லோமஹர்ஷனருடைய மகன் உக்ரஸ்ரவஸ் என்கிற சௌதி அவருடைய என்ட்ரியில மகாபாரதம் எதுல என்ட்ரி ஆறார்?
நைமிசாரண்ய காட்டுல சௌனக ரிஷிகள் செய்யற பன்னெண்டு வருஷமா கண்டினியூஸா நடந்துட்டு இருக்கிற சத்திரயாகத்து அதுல வந்து என்டர் ஆகிறார். இங்குதான் மகாபாரதத்தினுடைய ஆதி பருவமானது ஆரம்பிக்கிறது. மகாபாரதத்துல மொத்தம் எத்தனை பருவா இருக்கு? ஓ, எங்களுக்கு இல்லாம தெரியுமா? சபாஷ். பதினெட்டு பருவம் கொண்டது மகாபாரதம். யார் சொல்லுவா? சஞ்சய் முதல் அஞ்சு பருவத்தோட பேரு.
ஆதிபர்வம், சபாபர்வம், வனபர்வம், விராட்ட பர்வம், உத்தியோக.
Very good. ஆதி பருவம், சபா பருவம், வனப்பருவம், விராட்ட பருவம், உத்தியோக பருவம். இந்த அஞ்சு பருவத்துக்கு பேரு ஆத்ய பஞ்சகம்னு பேரு. First five. Okay, ஆத்ய பஞ்சகம்னா ஃபர்ஸ்ட் ஃபைவ். சரியா? ஃபர்ஸ்ட் ஃபைவ் பருவாஸ். அடுத்த அஞ்சு பருவா யார் சொல்லுவா? நீ சொல்வியா? உத்தியோக பருவத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் லைன் சொன்னதான் வருமா? ஆ சரி, ஐரிஸ் சொல்லு.
உத்தியோக பர்வம், பீஷ்ம பர்வம், துரோண பர்வம், கர்ண பர்வம், சைல்ய பர்வம், ஸ்திரீ பர்வம், சௌப்திக பர்வம்,
சவுத், அவ்வளோதான் அஞ்சு. ஸோ பீஷ்ம பருவம், துரோண பருவம், கர்ண பருவம், சல்ய பருவம், சௌப்திக பருவம். இந்த அடுத்த அஞ்சுக்கு பேரு யுத்த பஞ்சகம்னு பேர். யுத்தத்தினுடைய அஞ்சு பருவங்கள். சரியா? அடுத்த மூணு பருவம் யார் சொல்வா? ஆஃப்டர் சௌப்திக பருவம். ஆ சொல்லு பார்க்கலாம்.
ஸ்ரீ பர்வம், சாந்தி பர்வம்,
ஏய் சரி, ஸ்திரீ அனுசாசன பருவம். Very good. ஸ்திரீ பருவம், சாந்தி பருவம், அனுசாசன பருவம். இந்த மூணு செட் இருக்கு இல்லையா, இதுக்கு பேரு சாந்தி திரயம்னு பேரு. ஸ்திரீ, சாந்தி, அனுசாசன. ஸோ முதல்ல ஆத்திய பஞ்சகம் பார்த்தோம், அப்புறம் யுத்த பஞ்சகம் பார்த்தோம், இப்ப சாந்தி திரயம் பார்த்தோம். எத்தனை ஆச்சு? இன்னும் பாக்கி எவ்வளோ? அஞ்சு. அந்திய பஞ்சகம், அனுசாசன பருவத்துக்கு அப்புறம் வர பருவம் பேர் யார் சொல்லுவா? பிரம்ம தேஜஸ்வினி.
அஸ்வமேதிக பர்வம், ஆசிரமவாசிக பர்வம், மகா மௌசல பர்வம், மகாபிரஸ்தானிக பர்வம், ஸ்வர்காரோகண.
Very good. அஸ்வமேதிக பருவம், ஆசிரமவாசிக பருவம், மௌசல பருவம், மகாபிரஸ்தானிக பருவம், ஸ்வர்காரோகண பருவம். இது வந்து அந்திய பஞ்சகம். ஸோ ஆத்திய பஞ்சகம் இருக்கு, பதினெட்டும் ஞாபகம் வச்சுக்க முடியலன்னா இந்த குரூப் பேரு நாலு பேர், இது ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா? ஆத்திய பஞ்சகம், யுத்த பஞ்சகம், சாந்தி திரயம், அந்திய பஞ்ச அந்திய பஞ்சகம்.
So five plus five plus three plus five, இதுதான் டோட்டல் மகாபாரதத்தினுடைய கிளாசிஃபிகேஷன். பருவமே ஒரு கிளாசிஃபிகேஷன். அந்த பருவத்தை இப்படி நாளாக கிளாசிஃபை பண்ணலாம். மகாபாரதத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா, இந்த பருவத்துக்கு பதினெட்டு பருவம் இருக்கு இல்லையா, பதினெட்டு பருவத்துக்கு அடியில அத்தியாயங்கள் இருக்கு. எத்தனை அத்தியாயங்கள் இருக்குன்னு கேட்குறீங்களா? ம் ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கும் மேல அத்தியாயங்கள் இருக்கு எயிட்டீன் பர்வாஸ்ல. இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட அத்தியாயங்கள் உப பருவங்களாக குரூப் பண்ணப்பட்டிருக்கு. Okay, a list of two thousand three hundred plus adhyayas first broadly classified into eighteen parvas, and ஒவ்வொன்றும் வந்து உபபர்வமாக, ஒரு பருவத்துக்குள்ள இருக்கிற அத்தியாயம் வந்து உபபர்வமாக குரூப் பண்ணப்பட்டிருக்கு. சரியா? அந்த வகையில் இந்த ஆதி பருவத்தில் ரொம்ப தலையை சுற்றுற மாதிரி இருக்குன்னா இந்த நம்பரெல்லாம் விட்டுருங்க, என்ன கதைக்கு வந்துருவோம் நம்ம திருப்பி. சரியா? சில பேருக்கு இந்த நம்பரில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். என்ன, ஆதி பருவத்தில் மொத்தம் இரநூத்தி முப்பத்தி மூணு அத்தியாயங்கள் இருக்கு. அந்த இரநூத்தி முப்பத்தி மூணு முதல் இரநூத்தி முப்பத்தி மூணு அத்தியாயமும் it is grouped into nineteen உபபர்வாஸ், பத்தொம்போது உபபர்வமாக குரூப் பண்ணப்பட்டிருக்கு. சரியா? இப்போ சவுத்தி என்டர் ஆறார் இல்லையா, அது எந்த உபபர்வம்? ஃபர்ஸ்ட் உபபர்வம் என்டர் ஆயிட்டார். ஓகே, அப்புறம் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம் வீடியோவை இல்லையா, இப்போ ரெஸ்யூம் பண்ணிடுவோம். ஸோ சவுத்தி என்டர் ஆறார் இல்லையா, இந்த பருவத்துக்கு பேர் அனுக்ரமணிகா பருவம்னு பேர். இதில் எத்தனை அத்தியாயம் இருக்குன்னா ஃபர்ஸ்ட் அத்தியாயம் மட்டும் இருக்கு. சரியா? Now we will get back. இந்த அனுக்ரமணிகா பருவத்தில் மொத்தம் இரநூத்தி எழுபத்தி நாலு ஸ்லோகங்கள் இருக்கு. சரியா? இங்கே வந்து இந்த பன்னெண்டு வருஷமா நடக்கிற சத்திர யாகத்துக்குள்ள அந்த ஏரியால சவுத்தி அவர்கள் என்டர் ஆன உடனே என்ன ஆகுறது, அவர் ரொம்ப செலிப்ரிட்டி, அவர் அவரை தெரியாத வேலையே கிடையாது. ஸோ அவர் உள்ளே வந்தார் அப்படின்னு உடனே சௌனக ரிஷிகள்லாம் என்ன பண்ணுறா, ஒரே ஹாப்பி ஆயிடுறா. ஹாப்பி ஆகிட்டு அவரை welcome பண்ணுறதுக்கும் ஒரு ஒரு செலிப்ரிட்டினா பக்கத்தில் போய் அவர்கிட்ட பேசுறதுக்கான ஒரு அவாவும் இருக்கும்ல, அவர்கிட்ட போய் நம்ம ஏதாவது பேசணும். உடனே அவரை போய் welcome பண்ணி அவர் உள்ளே வரார். உள்ளே வந்த உடனே அவள்லாம் வந்து the way they are receiving, எப்படி ரிசீவ் பண்ணுறா அப்படிங்கிறத வச்சுட்டு சவுத்தி வந்து கேட்குறார், உங்கள் தவங்கள்லாம் எப்படி போயின்னு இருக்கு அப்படின்னு அவளை குஷலம் விசாரிக்கிறார். எப்படி எல்லாம் யாகமும் நன்னா நடந்துட்டுருக்கா, எல்லாமே நன்னா தடை இல்லாமல், இல்லை ஏதாவது தேவைப்படுறதா அந்த மாதிரி, அதனால எல்லாம் கேட்டுருக்கார். உடனே அவள் வந்து அதுக்கு ஓ நன்னா நடக்கிறது எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் அப்படின்லாம் அந்த மாதிரி பரிமாறின்ட்டு என்ன பண்ணுறா, அவருக்குன்னு ஒரு ஆசனத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கா, அங்கே வந்து உட்காந்துக்கோன்னு சொல்கிறா. அவர் அங்கே உட்காந்த உடனே அவ அப்படி பார்க்குறா, உடனே போய் முக்கியல, அவர் இங்கேருந்தோ வரார் பாவம், அந்த களைப்பெல்லாம் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டோம், தண்ணி பால் எல்லாம் தாகசாந்திலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கேட்குறா, நீங்கள் எங்கேருந்து வரேள் அப்படின்னு. இவர் என்ன பண்ணுறார், இவர் மீட் பண்ணது அந்த சௌனக ரிஷிகளோட ஹெட்டை போய் பார்க்குறார். ஃபஸ்ட்டு அந்த குரூப்பாக வந்த உடனே அந்த சௌனக ரிஷிகளோட ஹெட்டு, அவரை வந்து ஒரு ஜென்ரல், அவருடைய பேர் இங்கே சொல்லலை, ஆனால் அந்த குலபதி அப்படின்னு சொல்லுவா. குலபதியா இருக்கிறவர் யார், குலபதிங்கிற டைட்டில் யாருக்கு கொடுப்பானா, யார் ஒருத்தர் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ரிஷிகளையும் அவர்களினுடைய கு குடும்பத்தையும் தங்கறதுக்கு ஆசிரமமும் கொடுத்து அவளுக்கு சாப்பாடும் போட்டு அவளை வந்து அகாமடேட் பண்ணிட்டு இருக்காளோ அப்படிப்பட்ட ரிஷிக்கு பேர் குலபதினு பேர். சரியா? ஸோ இந்த சௌனக ரிஷிகளினுடைய குலபதியை பார்த்து அதுக்கப்புறம் இவ எல்லாரும் இந்த முக்கிய பிரமுகர்கள்லாம் இருப்பா இல்லையா, அவ எல்லாரும் சேர்ந்து அப்போ கேட்குறா, நீங்கள் எங்கிருந்து வந்துட்டுருக்கேள் அப்படின்னு கேட்குறா. எங்கேருந்து வந்துட்டுருக்கேள் அப்படின்னு கேட்டோடனே இவர் என்ன சொல்றார், நான் வந்து பரீட்சித் மகாராஜா பரீட்சித் இருந்தாரே, அவருடைய மகன் ஜனமேஜயன் பண்ணிட்டு இருந்த சர்ப்பசத்திர யாகத்துக்கு நான் போயிருந்தேன். அங்க வந்து வியாசாச்சாரியார் வந்திருந்தார், பகவான் வேதவியாசர் வந்திருந்தார். அவர்கிட்ட பரீட்சித் பரீட்சித்தினுடைய மகன் ஜனமேஜயன் எனக்கு நீங்க எழுதின மகாபாரதத்தை சொல்லித்தாங்கோன்னு அவர் கேட்க, உடனே வியாசாச்சாரியார் என்ன பண்றார், தன்னுடைய சிஷ்யர்கள்லயே உயர்ந்த சிஷ்யனான சிரேஷ்டமான சிஷ்யனான வைசம்பாயன ரிஷியை வந்து ஜனமேஜயனுக்கு மகாபாரதத்தை சொல்லும்படி வியாசர் முன்னாடியே அந்த மகாபாரதமானது அரங்கேறியது. அந்த சிறப்பை கண்டுகளித்தேன். எப்படி அயோத்தியில எப்படி அயோத்தியில ராமச்சந்திரன் முன்னாடியே, ஸ்ரீராமச்சந்திரன் முன்னாடியே லவகுஷர்கள் வந்து ஸ்ரீமத் ராமாயணத்தை அரங்கேத்தினாலோ, அதே மாதிரி இங்க பகவானினுடைய வியாசாவதாரத்துல பகவான் முன்னாடியே பகவானினுடைய சிஷ்யனாகிய வைசம்பாயனர் என்ன பண்றார், அவர் எழுதிய மகா கிரந்தமான இந்த ஜெயம் என்ற ஜெய என்ற பெயர் கொண்ட மகாபாரதத்தை ஜனமேஜயன் கேட்டதுக்கு அவர் கொடுக்கிறார். ஆக்சுவலி இந்த இடத்துல பாரதத்துல இல்லாட்டியும் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஒரு லெஜெண்ட் இருக்கு. இது இங்க வரல, வேற ஒரு இடத்துல சொல்லப்படுறது. அதாவது என்ன சொல்லப்படுறதுன்னா, வைசம்பாயனர் வரும்போது this is a different version, இது மகாபாரதத்தில் இல்லை, அதுவும் சொல்லிடுறேன். ஆனால் சுவாரஸ்யமாக இருக்கிறதுனால ஷேர் பண்ணுறேன். வைசம்பாயனர் வரும்போது வைசம்பாயனர் கேட்குறாராம், அப்பா ஜனமேஜயா, உங்க உன்னுடைய மூதாதையர்களினுடைய கதையான இந்த ஜெய என்ற பெயர் கொண்ட மகாபாரதத்தை உனக்கு நான் சொல்லட்டுமான்னு கேட்குறாராம். அவர் சத்தையாக நடந்துட்டு இருக்கு, இப்போ டைம் இல்லையே, எவ்வளோ ஸ்லோகங்கிறாளாம். ஜஸ்ட் ஒன் லேக் தான்.
ஒன் லேக்கா? டைம் இல்லையேப்பா. அண்ணே கொஞ்சம் குறைச்சி சொல்லட்டுமா? எவ்வளோக்கு சொல்வேன்? ஒரு இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம் சொல்லட்டுமா? இல்லை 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 ரொம்ப ஜாஸ்தி. நான் ஒரு நூற்றம்பது ஸ்லோகம். இல்லை இல்லை ரொம்ப ஜாஸ்தி. ஒரு பதினோரு ஸ்லோகம். இல்லை அதுவும் ரொம்ப ஜாஸ்தி. ஒரே ஸ்லோகம் சொல்லட்டுமா? இவர் வந்து ச இவ்வளோ பெரிய மகரிஷி கேட்குறாரே, சரி சொல்லுங்கோ அப்படின்னு சொல்ல சொல்கிறார். அப்போ வந்து வைசம்பாயனர் சொல்கிறாராம், வனபங்கத்திலும் கோகரணத்திலும் வைபவத்தை கண்டும் சுயோனனும் தசானனும் சண்டைக்கு சென்றார்களே அவர்கள் அறிவிலிகள். இதோடைய ஒரு சமஸ்கிருத வருஷனும் இருக்கு. துவாவிமௌ புருஷி மூடௌ துரியோதன தசானனௌ வனபங்கம் கோக்ரஹம் ச திருஷ்டுவா யுத்தம் புனஃ புனஹா. அதாவது என்ன சொல்றார் அப்படின்னாக்க, இவர் வந்து சத்திரிய ராஜா, யாரு? ஜனமேஜயன், பரீட்சித்தனுடைய மகன். அவர்கிட்ட வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க போனா, முட்டாள்கள் ரெண்டு பேரும், மூடர்கள் ரெண்டு பேரும் சண்டை போடா அப்படின்னு சொன்னோடனே, அதுவும் யாரு? சாதாரண ஆளை பத்தி சொல்ல, துரியோதனனையும் தசானனையும் முட்டாள் அப்படின்னு சொன்னா, ராஜா சண்டை போடுறான் முட்டாள்னா, இவர் வந்து ஒரு நிமிஷம் என்ன சொல்றேன் நீங்க, எனக்கு விளக்கமா சொல்லுங்கன்னா, அதுக்கு நான் ஒரு லட்சம் சொல்லி தான் ஆனோம், உக்காரு. இது ஒரு வருஷன் இருக்கு. ஓகே, பட் இது வந்து மகாபாரதத்தில் வரல, பட் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்ததுனால இதை ஷேர் பண்ணேன். ஸோ இங்கே வந்து சௌத்தி என்ன சொல்கிறார், ஜனமேஜய ராஜா கேட்டு வைசம்பாயன ரிஷி மொத்த மகாபாரதத்தையும் சொன்னதை நான் என் காதால கேட்டேன். கேட்டுட்டு உங்களெல்லாம் பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருந்தது, அதனால் அப்படியே இந்த பக்கமாக நைமிஷாரண்யத்துக்கு வந்து உங்களெல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்தேன். இங்கேயும் நீங்கள் சத்திரயாகம் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது சத்திரயாகம் அப்படிங்கிறது என்னென்னா, பெரிய யாகம், பன்னெண்டு வருஷம் நடக்கும். அந்த சத்திரயாகம் அப்படின்னா என்னென்னா, அதில் வந்து இன் அபண்டன்ஸ் ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும். யாரு போனாலும் சாப்பாடு கிடைக்கும், அபண்டண்ட்டாக ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கும். அது மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களையும் பிரீத்தி பண்ணுற ஒரு ஒரு மகா புண்ணிய கர்மா நடக்கும். எல்லா உயிரையும் பிரீத்தி பண்ணணும் அப்படி, not just தேவதாஸ், பூலோகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களையும் பிரீத்தி பண்ணுறதுக்கு அந்த யாகம் நடக்கும். அவ்வளோ பெரிய யாகமாக இருக்கிறதுனால ஒரு கர்த்தா ரெண்டு கர்த்தா இல்லை, அநேக கர்த்தா இருப்பா அந்த யாகத்தில். அண்ட் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, அந்த யாகத்தை நடத்துகிற ரித்விக்கே எஜமானனா இருப்பா. அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த யாகம் இது. இது லோகக்ஷேமத்துக்காக நடக்கிற யாகம். ஸோ அந்த யாகத்தில் கண்டினியூஸாக யாகம் நடக்கிறச்ச என்னாகும், எத்தனை நேரம் அக்னி முன்னாடி உட்காந்துக்கிறது கொஞ்சம். அதனால அவள் என்ன பண்ணுவா, கொஞ்சம் பிரேக்கு கொடுப்பா அந்த யாகத்துக்கு நடுவில். அந்த பிரேக்கு கொடுக்கறச்ச இவ உடனே என்ன பண்ணுவா, ஃபோன் எடுத்து வாட்ஸ்அப் பார்க்க ஆரம்பிச்சிருவா.
இல்லையா? அதனால எங்க வந்து பகவத் விஷயத்துல ஈடுபட்டு இருக்கிற மனசு கொஞ்சம் பிரேக் விட்டானா வேற எதுக்கான்னு போயிடும் இல்லையா? அதனால என்ன பண்ணுவானா, அந்த பிரேக் டைம்லலாம் இந்த மாதிரி யாராவது சான்றோர்களை பெரியோர்களை வர சொல்லி புராண கதைகளையும் பெரிய பெரிய நல்ல வேல்யூஸ் இருக்கிற கதையும் அதை வந்து சொல்ல சொல்லுவா. ஸோ அதுதான் கமர்ஷியல் பிரேக் அவளுக்கு யாகத்துக்கு நடுவில், சரியா? அந்த மாதிரி வகையில் இவர் வந்து அந்த மாதிரி யாகத்துக்குள்ளே வந்திருக்காரு இல்லையா, சத்திர யாகத்துக்குள்ள. அதுவும் பார்த்துட்டாரு எல்லாரும் இப்போ பிரேக் எடுத்துக்கிறான்னு. சரி சொல்லுங்கோ, இப்போ நான் வந்து தர்ம கதைகள் ஏதாவது சொல்லட்டுமா? நீங்கள் போன வருஷம் கேட்டேலே ராமாயணத்தை, அதை நான் திரும்பி இப்போ சொல்லட்டுமா? அதுக்கப்புறம் வந்து உங்கள் ஆச்சாரியா வந்து எத்தனையோ கதைகள் நடுவில் சொல்லியிருப்பார், அந்த கதையெல்லாம் நான் திருப்பி ஏதாவது உங்களுக்கு கஜேந்திர மோட்சம் கதை நீங்கள் சொல்லுங்களேஞ்சி அப்படின்னா அதை நான் திருப்பி சொல்லட்டுமா? இல்லை ஏதாவது சத்ரபதி சிவாஜி மகாராஜோடைய கதையை சொல்லட்டுமா? இல்லைன்னா ஏதாவது பெரிய சாம்ராட், அவர் பேர் என்ன, சந்திரகுப்த மௌரியரினுடைய கதை, சாணக்கியரினுடைய கதை, இல்லை நரசிம்மர் அந்த அவதாரம் பிரகலாதன் வந்து எப்படி அவர் வந்து காப்பாத்தினார், ஹிரண்ய கசிப்புவை வதம் பண்ணி எப்படி, அந்த கதையை சொல்லட்டுமா? சொல்லுங்க, உங்களுக்கு என்ன கதை வேணும்? இந்த மாதிரி வந்து சௌனகர் சாரி சௌத்தி வந்து சௌனக ரிஷிகள் கிட்ட கேட்டபோது, இப்போ நீங்கள் எப்படி சொன்னேளோ, சில பேர் சொன்னேல், சில பேர் சொல்லணும்னு நினைச்சேல் சொல்லலை, அந்த மாதிரி அவர்கள் வந்து என்ன சொல்கிறா அப்படின்னாக்க, அந்த கிரேட் பகவான் வேதவியாசரால் வழங்கப்பட்ட அந்த மகாபாரத கதை, எந்த கதையானது வேதவியாசரால் வழங்க வழங்கப்பட்டு தேவர்களால் கேட்கப்பட்டு பிரம்மாஜியால கேட்கப்பட்டு, and that story, that great epic, அதுதான் வந்து எல்லா புஸ்தகங்களையும் விட, எல்லா நூல்களையும் எல்லா கிரந்தங்களையும் விட ஒசத்தியாக கருதப்படுறதோ. எந்த விதத்துல ஒசத்தி? அதோடைய பதங்கள்லையும் ஒசத்தி, அதனுடைய பருவங்கள்லையும் ஒசத்தி, அது எத்தனை விரிவா இருக்குங்கிறதுலையும் ஒசத்தி, அண்ட் எப்படி அது ப்ரெசென்ட் பண்ணிருக்கு அப்படிங்கிற விதத்துலையும் அது ஒசத்தி. அதுல இல்லாத விஷயம் இல்லை. ரீசனிங்கோட ப்ரெசென்ட் பண்ணப்பட்டிருக்கு, அதி நுட்பமான பொருள் கொண்டது, வெரி வெரி சட்டலி கம்யூனிகேட்டட், அப்படி வடிவமைக்கப்பட்டது. அண்ட் இதை வேதவியாசர் சும்மா பண்ணல. வேதவியாசர் வேதவியாசர் சொல்றச்சே என்ன அர்த்தம் வருது? அவர்தான் வேதங்களை கம்பைல் பண்ணியிருக்கார் இல்லையா? வேதங்களை வகுத்து கொடுத்தவர் அவர்தான். அப்போ வேதம் ஃபுல்லா அவருக்கு அத்தப்படியா இருக்கிறச்சே அவர்கிட்டேந்து வர விஷயம் அந்த வேதத்துக்கு வேறால வேறாக இல்லாத விஷயமாக எப்படி இருக்க முடியும்? அந்த வேதத்தினுடைய சாரமாகவே கருதப்படும் அவ்வளோ அற்புதம் நிறைந்த இந்த மகாபாரத கிரந்தம். இந்த கிரந்தம் அதாவது எது ஒன்று அதர்மமானதோ அந்த அதர்மமான விஷயத்தை குறித்து எது ஒன்று எனக்குள் இருக்கும் பயத்தை நீக்குமோ அப்படி நீக்கக்கூடிய கிரந்தமாகிய மகாபாரதம், பாரதம் என்று சொல்லப்படும் மகாபாரதத்தை எங்களுக்கு நீங்க சொல்லுங்கோ. அதுவும் எப்படி சொல்லணும்? எது ஜனமேஜயனுடைய சர்ப்பசத்திர, இவ்வளோ டீட்டெயில்டாவா சொல்றா, எது ஜனமேஜயனுடைய சர்ப்பசத்திர யாகத்துல சாக்ஷாத் பகவான் வேதவியாசர் முன்னாடி யாரு சொல்றா? வைசம்பாயன ரிஷி எந்த உற்சாகத்தோட சொன்னாரோ அதே உற்சாகத்தோட நீங்க எங்களுக்கு சொல்லுங்கோ, உள்ளதை உள்ளபடியே சொல்லுங்கோ அப்படின்னு சொன்னோடனே எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? ஏன்னா இந்த விஷயம் கேட்டாதான் கொடுக்கப்பட வேண்டும், கேட்காமல் நானே சொல்றேன்னு போய் சொல்ல முடியாது. அதனால அந்த கேட்கறதுக்கான ஒரு அவாவை தூண்டிவிட்டு சௌத்தி என்ன பண்றார், அவா சௌனக ரிஷிகள் கேட்ட உடனே இவர் உற்சாகத்தோட ஆரம்பிக்கிறார். எப்படி ஆரம்பிக்கிறார்னா, நேரா வந்து மகாபாரத கதைக்குள்ள குதிக்கல, முதல்ல என்ன பண்றார், எல்லாம் வல்ல அந்த இறைவனை பரம்பொருளை வணங்கி ஆரம்பிக்கிறார். எவன் ஒருவன் பரபிரம்மனாக இருக்கிறானோ, எவன் ஒருவன் இந்த சிருஷ்டி ஸ்திதி லயத்துக்கு காரணமாக இருக்கிறானோ அப்படிப்பட்ட ரிஷிகேஷனை நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு, நீங்க கேட்கறதுனால இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மகாபாரதத்தை அகம் பிரவக்ஷியாமி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அதுக்கப்புறம் என்ன பண்றார், மகாபாரதத்தை க்ளோரிஃபை பண்ணிட்டே வர்றார். இது this is a very great reservoir of knowledge, இதுல சொல்லப்படாத கருத்துக்கள் இல்லை. அண்ட் இதை வந்து எல்லா காலத்துலேயுமே கொஞ்சம் பேர் நன்னா படிச்சவா இருந்தா மகாபாரதத்தை, கொஞ்சம் பேர் படிச்சுட்டே இருந்தவா இருக்கா. அதே மாதிரி ஃப்யூச்சர்லேயும் கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேரானு படிச்சுட்டே இருப்பா. இது கண்டிப்பாக நடக்கும். அண்ட் இதை வந்து வேரியஸ் ஃபார்மேட்டில் வந்து வியாசாச்சாரியார் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கார், அதையும் பார்க்க போகிறோம். இது எல்லாமே மகாபாரதத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு, சரியா? ஸோ இப்போ நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கிற சீக்வ சீக்வன்ஸ் எல்லாமே நான் ஸ்லோகத்தை படிக்கலையே வந்து, ஏன்னா ஸ்லோகத்தை படித்தோன்னு வச்சுக்கோங்க முடிஞ்சுது. அதனால் ஸ்லோகத்தை படிக்கலையே வழிஞ்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எந்த ஸ்லோகத்துலேருந்து எந்த ஸ்லோகம். And I am following this Gorakhpur edition, சரியா? இதில் இருக்கிற ரெஃபரன்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம் இன்றைக்கி கிளாஸில் இருக்கிற கட்டத்தை. ஸோ சுருக்கமாக இங்கே சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறார், மகாபாரதத்தோட க்ளோரியை சொல்லிட்டு பகவானை வணங்கினார், மகாபாரதத்தோட க்ளோரியை சொன்னார். அதுக்கப்புறம் சௌத்தி என்ன பண்ணுறார், இந்த சிருஷ்டி எப்படி தோன்றியது அப்படின்னு சிருஷ்டியினுடைய தோற்றத்தை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். ஏன் சொல்ல ஆரம்பிக்கிறார் அதையும் பார்ப்போம். அதுக்கும் மகாபாரத கதைக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.